இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். நான் இன்று இஸ்லாத்தின் அடிப்படை மதிப்பீட்டுகளில் ஒன்றான பெற்றோரை மதித்தல் பற்றி பேச வாய்ப்பு கிடைத்தமையிட்டு பெரு மகிழ்ச்சி அடைகின்றேன். அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். islam நமது பெற்றோரை அன்புடனும் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் நடத்துவதை மிகவும் வலியுறுத்துகின்றது. இந்த கடமை திருக்குர்ஆன் மற்றும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னா மற்றும் நமது முன்னோர்களின் வரலாற்று உதாரணங்களில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் பெற்றோரை கண்ணியப்படுத்த பல முறையில் கட்டளையிடுகிறான். சூரா அல் இஸ்ராயில் அவன் கூறுகிறான், உம் இறைவன் அவனை அன்றி வணங்க வேண்டாம் என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டுமென்றும் கட்டளையிட்டுள்ளான். அவர்களில் ஒருவரோ அல்லது இருவருமோ உம்மிடம் முதுமை அடைந்தால் அவர்களிடம் சீ என்று கூட சொல்ல வேண்டாம், அவர்களை அதட்டவும் வேண்டாம், அவர்களிடம் கண்ணியமான முறையில் பேசுவீராக. மேலும் சூரா லுக்மானில் அல்லாஹ் கூறுகின்றான், மனிதனுக்கும் அவனுடைய பெற்றோரை பற்றி நாம் போதித்தோம். அவனுடைய தாய் பலவீனத்தில் மேல் பலவீனமாக அவனை சுமந்தாள். அவனை பால் மறக்கச் செய்வது 2 வருடங்களில் முடிகிறது. எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து, உன் மீளுதல் என்னிடமே தான். இந்த வசனங்கள் அல்லாஹுவை வணங்குவதற்கு அடுத்தபடியாக பெற்றோருக்கு சேவை செய்வதும் அவர்களை மதிப்பதும் முக்கியமானது என்பதை எடுத்து காட்டுகின்றன. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நமது அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெற்றோரை கௌரவிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்கள். சஹீஹ் புகாரி மற்றும் சஹீஹ் முஸ்லிமில் அறிவிக்கப்பட்ட ஒரு புகழ்பெற்ற ஹதீஸில் ஒரு மனிதர் நபி அவர்களிடம் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, என் நல்ல நடத்தைக்கு மிகவும் தகுதியானவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், உங்கள் தாய் மட்டுமே தான். அம்மனிதர் கேட்டார், பிறகு யார்? நபி பதிலளித்தார்கள், உங்கள் தாய். அம்மனிதர் மீண்டும் கேட்டார், பிறகு யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் தாய்.
அம்மனிதர் மீண்டும் ஒரு முறை கேட்டார், பிறகு யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் தந்தை. இந்த ஹதீஸ் தாய்மார்களின் உயர்ந்த நிலையையும் அதை தொடர்ந்து நம் வாழ்வில் தந்தையின் முக்கிய பங்கையும் அழகாக எடுத்து காட்டுகின்றது. அன்பின் சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய வரலாற்றில் இருந்து சில உதாரணங்களை பார்ப்போம். உவைஸ் அல் கர்னி உவைஸ் ஏமனை சேர்ந்த ஒரு இறை அச்சமுள்ள மனிதர். அவர் தனது நோயுற்ற தாயாரை கவனித்துக் கொண்டிருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க முடியவில்லை. இருப்பினும் அவரது தாயாருக்கு அவர் செய்த தளராத சேவை மற்றும் மரியாதைக்கான நபி அவர்கள் அவரை புகழ்ந்தார்கள். இரண்டாவது, அப்துல்லா இப்னு உமர் நபி தோழர் அவர்கள் ஒருமுறை ஹஜ்ஜின் போது தனது வயதான தாயாரை முதுகில் சுமந்து செல்லும் ஒரு மனிதரை பார்த்தார். அம்மனிதர் இப்னு உமரிடம் கேட்டார், நான் அவரது உரிமையை நிறைவேற்றிவிட்டேனா என்று கேட்டார். அதற்கு அப்துல்லா இப்னு உமர், பிரசவ வேதையின் ஒரு துடிப்புக்கு கூட இல்லை என்று பதிலளித்தார். இந்த உதாரணங்கள் நாம் நமது பெற்றோருக்கு கடமைப்பட்டுள்ள ஆழமான அன்பு மற்றும் சேவையை நமக்கு நினைவூட்டுகின்றன. சில பெற்றோரை மதிக்கும் முறைகளையும் பார்ப்போம். பெற்றோருக்கு கீழ்ப்படிதல். அல்லாஹுவின் கட்டளைகளுக்கு எதிராக இல்லாதவரை அவர்களின் அறிவுரைகளை கேட்டு அவர்களின் வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படிய வேண்டும். பெற்றோருக்கு அன்பு காட்டுதல். திருக்குர்ஆனில் அல்லாஹ் கட்டளையிடுவது போல அவர்களிடம் மென்மையாக பேச வேண்டும். அவர்களுக்கு சீ என்று கூட சொல்லக்கூடாது. அவர்களை அதட்டவும் கூடாது. அவர்களிடம் கண்ணியமான முறையில் பேச வேண்டும். சூரா அல் இஸ்ரா. பெற்றோருக்கு சேவை செய்வது. குறிப்பாக அவர்கள் வயதாகும் போது அவர்களின் அன்றாட பணிகளில் உதவுவது கட்டாயமாகும். அவர்களுக்கு துஆ செய்வது. திருக்குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல எப்போதும் அவர்களின் நல்வாழ்வுக்காகவும் மன்னிப்புக்காகவும் பிரார்த்திக்க வேண்டும். என் இறைவா, என்னை அவர்கள் சிறு வயதில் வளர்த்து ஆளாக்கியது போல் நீயும் அவர்கள் மீது கிருபை புரிவாயாக. சூரா அல் இஸ்ரா.
முடிவாக, பெற்றோரை மதிப்பது வெறும் கடமை மட்டுமல்ல, இது அல்லாஹ்வின் திருப்தியையும் அருளையும் பெறும் வழியாகும். நமது பெற்றோரை கௌரவிப்பதன் மூலம் நாம் அல்லாஹ்வுடனான நமது பிணைப்பை வலுப்படுத்தி இம்மை மற்றும் மறுமையில் அவனது அருளை பெறுகிறோம். நமது பெற்றோருக்கு சேவை செய்வது, மதித்து அன்பு செலுத்தி அவர்களின் மகிழ்ச்சியை நமது வாழ்வில் முன்னுரிமையாக்க முயற்சி செய்வோம். கீழ் படிந்து நடக்கும் அன்பான பிள்ளைகளாக இருக்க அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுவானாக. மேலும் நமது பெற்றோருக்கு ஜன்னத்துள் உயர்ந்த படித்தரங்களை வழங்குவானாக. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.